Hi friends, last வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 6 நாள் 6 விதமான சட்னி போட்டிருப்பேன். அதே மாதிரி இன்னொரு ரெசிபி தான். அதே மாதிரி 6 நாளைக்கு 6 விதமான சட்னி. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி குருமா மாதிரி தோசை இட்லிக்கு சூப்பராக சைட் டிஷ் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய், கடுகு, கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி சட்னிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து எல்லா சட்னியுமே சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி 6 சட்னியோட வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ரெண்டாவது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, வெங்காயம் இது நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 தக்காளியை வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். இந்த சட்னி ரொம்பவே சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிடலாம். இட்லி தோசைக்கு ஹோட்டல் ஸ்டைலில் அந்த குருமா வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வணங்கட்டும். இது தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு மட்டும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுறலாம். இது காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் மிளகா கூட போட்டுக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா வணங்கட்டும். நல்லா வணக்கி விட்டுருங்க. நார்மலாக நம்ம தக்காளி வணக்குவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான். இது கூட ஒரு கொத்து கருகாப்பில் தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி நம்ம இதில் வந்து வணக்க போகிறோம். இதில் ஃபைனலாக நல்லா தக்காளியெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக வணங்கிடுச்சு. நம்ம வந்து தண்ணி வேணால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தண்ணி வேணாம்னா இருக்கிற தண்ணியோட விட்டுருங்க. இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இருக்கணும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நார்மலாக அரைக்கிற தேங்காய் சட்னி அரைச்சி இதுக்குள்ளே ஊற்றுனீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, நான் வந்து தேங்காய் சட்னி அரைச்சதை அப்படியே உள்ளே ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது கிடையாது. ஆல்ரெடி தக்காளி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வணங்கிருச்சு. அப்படிங்கிறப்ப இந்த சட்னி கொஞ்சம் ஊற்றி இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே உங்களுக்கு இன்னும் தண்ணி வேணும் அப்படின்னா இந்த தேங்காய் சட்னி அரைச்ச மிக்ஸி தான் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அளவாக தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணி இதில் ஊற்றிடுங்க. வேறு எந்த தண்ணியும் ஊற்ற வேண்டாம். இது வந்து ஒரு 2 to 3 நிமிஷம் கொதிச்சா போதும். குழம்பு வந்து நல்லா இந்த மாதிரி கெட்டியோடு இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான தக்காளி குருமா வந்து ரெடி. அவ்வளோதான். இதில் பெருசாக நீங்கள் வந்து எந்த வேலையுமே செய்ய வேண்டியதில்லை. நார்மலாக தக்காளி இட்லி தோசை சப்பாத்திக்கு வணக்கிற மாதிரி வணக்கிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சி உள்ளே ஊற்றுறோம். பாருங்கள், சூப்பராக குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ஓரளவுக்கு கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா தான் சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக தக்காளி குருமா ரெடி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு சட்னி. இதுக்கு வந்து வெங்காயமோ தக்காளியோ எதுவுமே வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1 கப் கடலைப்பருப்பு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. தாளிப்புக்கு போடுற கடலைப்பருப்பு இது வந்து 1 கப் ஆட் பண்ணி நல்லா வறுத்து விட்டுருங்க. இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 5 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். பெருசாக இது வந்து காரம் இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு 6 to 7 பல் அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுத்து விட்டுருங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா பொன்னிறமாக மாறணும், அந்தளவுக்கு நல்லா வறுத்து விட்டுருங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுட்டே இருங்க. இதுக்கு வந்து வெங்காயமோ தக்காளியோ எதுவுமே வேண்டியதில்லை. இது கூட வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு சின்ன துண்டு புளி, அவ்வளோதாங்க. போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. ஃபைனலாக நம்ம தேங்காய் மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம். வேறு எதுவுமே இதில் வேண்டியதில்லை. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். துருவன தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். சூப்பரான கடலைப்பருப்பு சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல்லலாம் கொடுப்பாங்க. இப்போ நம்ம 2 சட்னி 3 சட்னி கொடுக்குறாங்க பார்த்திங்களா, அதில் இதுவும் ஒரு சட்னி தான். பாருங்கள், சூப்பராக கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆயிருச்சு. இப்போ இதையுமே நம்ம நல்லா மிக்சி ஜாரில் ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி வெங்காய தக்காளி எதுவுமே போடாமல் சிம்பிளாக அரைக்காது. ஒரு 5 நிமிஷம் கூட வேண்டியது இல்லைங்க. மினிமம் ஒரு 2 to 3 நிமிஷம் இருந்தால் போதும், இந்த சட்னி வந்து சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி நீங்கள் அதை வந்து துவையலாக கூட சுடு சாப்பாட்டுக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு சட்னி ஏதாவது வேணும் அப்படின்னா இதுலேயே வந்து கொஞ்சமாக தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா சட்னி பதத்துக்கு இது பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே தண்ணி ஊற்றி நம்ம நல்லா இது பண்ணி விட்டு ஊற்றிக்கலாம். வேறு எந்த தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டியதில்லை. பாருங்கள், இப்போ இதுவே வந்து இதுக்குள்ளே ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பராக நமக்கு வந்து சட்னி பதம் வந்து கிடச்சிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி ரெடி. இதுக்கு நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு மட்டும் போட்டுக்கலாம், வேறு எதுவுமே வேண்டியதில்லை. சூப்பரான கடலைப்பருப்பு சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடும். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, தாளிப்புக்கு கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க, கருகாப்பில் தழை. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சு சட்னி வந்து சூப்பராக கடலைப்பருப்பு சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரெடி. சூப்பராக ரெண்டாவது சட்னியும் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபிஸ் தான். டெய்லி மாவு இருக்குது, இட்லி தோசை இருக்குது, மாவு இருக்குது, ஏன்னா என்ன சட்னி அரைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னா டெய்லியும் ஒரே மாதிரி சட்னி அரைக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே குட்டீஸ்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சட்னி. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச சட்னி தான் இந்த பூண்டு சட்னி தான். அதுக்கு எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து ஒரு 30 பல்லு பூண்டுக்கு மேலே போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சட்னியோட குவான்டிட்டி ரொம்பவே கம்மியாக தான் கிடைக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ மிளகா வேணுமோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 5 வரமிளகா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையே நல்லா வணக்கி விட்டுருங்க. இதில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறதுல அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நான் காஷ்மீர் மிளகாய் தூள் தான் வந்து ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூனுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள், அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நல்லா வணக்கி விட்டுறலாம்.
இது நல்லா வணங்கட்டும். வெங்காயம் பூண்டோட பச்சை வாசம் எல்லாம் போகட்டும், அவ்வளோதாங்க. இது இந்த மாதிரி நல்லா வணக்கிட்டு அரைச்சா போதும், வேறு எதுவுமே இதில் பண்ண வேண்டியதில்லை. அரைச்சிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பில் இந்த சட்னி ஊற்றி கொதிக்க வைக்கணும். அதுதான் சட்னிக்கு மெயினே வந்து பார்த்திங்கன்னா. நம்ம அரைச்சிட்டு அப்படியே கூட சாப்பிட்லாம், இல்லை தாளிச்சு கூட சாப்பிட்லாம். பாருங்கள், வெங்காயம் பூண்டு இதெல்லாமே சூப்பராக வணங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்புமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி, உப்பு, எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்சு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்குமே ரொம்பவே கம்மியாக ஊற்றுங்க, ஊற்றாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, ஒரு கொத்தளவுக்கு கருகாப்பில் தழை. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதாகட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த சட்னியை இதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் சட்னியோட டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செய்யறது தான், பெருசாக வேலை இல்லை. ஆனால் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். பூண்டு தொளிக்கிறது மட்டும்தான் பெரிய வேலை. அவ்வளோதாங்க, சூப்பரான பூண்டு சட்னி ரெடி. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, பீக்கிங்காய், கத்திரிக்காய் போட்டு ஒரு கடையல். அதுக்கு ஃபஸ்ட் நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மிளகா. இந்த சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகா தான் ரொம்பவே முக்கியமானது. மிளகாத்தூள் போட்டுறாதீங்க, மிளகா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருகாப்பில் தழை. இது நல்லா வணங்கட்டும். இப்போ இது நல்லா வணங்கிருச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 to 4 பெரிய தக்காளியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம் அப்படிங்கிறனால நமக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், பெருசாக எந்த வேலையும் இல்லை. ஒரு 5 நிமிஷத்தில் இந்த சட்னியும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிடலாம். இப்போ தக்காளி போட்டு நல்லா ஒரு லைட்டாக ஒரு கலக்கி விட்டுருங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பீக்கிங்காய் அப்படின்னா ஒரு அரை பீக்கிங்காய் மட்டும் எடுத்துக்கோங்க, ரொம்ப எடுத்துக்க வேண்டாம். சின்ன கத்திரிக்காய் அப்படின்னா ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் கொஞ்சம் குக்கர் சைஸ் வந்து பெருசாகவே எடுத்துக்கோங்க. நான் வந்து குக்கரை மாற்றிட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் குக்கர் வந்து பெருசாக இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம காரத்துக்கு ஆல்ரெடி மிளகா போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால மஞ்சத்தூள் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வணக்கி விட்டுருங்க. கொஞ்சம் லைட்டாக பச்சை வாசம் மட்டும் போட்டு, ரொம்ப பச்சை வாசம் போகணுங்கிறது கிடையாது, நல்லா வணங்கணுங்கிறது கிடையாது. இது வந்து நம்ம வேக வச்சு வைக்க போகிறோம் அப்படிங்கிறனால லைட்டாக பச்சை வாசம் வந்து போனால் போதும். இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம ரொம்பவே தண்ணி வந்து வேண்டியதில்லை. ஏன்னா குக்கரில் செய்கிறோம் அப்படிங்கிறப்ப தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுண்டாது, அப்படியே தான் இருக்கும். அப்படிங்கிறனால தண்ணி வந்து நீங்கள் கொஞ்சம் அளவாகவே ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதில் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வச்சுட்டு இதில் வந்து விசில் போட்டு முடிச்சிருங்க. ஒரு 6-7 விசில் தாராளமாக விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விசில் வந்து ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். அதாவது பருப்பா மட்டில நீங்கள் மசுக்கிறது ஏதாவது ஒரு இதை வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. பீர்க்கங்காய் கத்திரிக்காய் வந்து சுத்தமாக தெரியவே கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுருங்க. தக்காளி வந்து ஆல்ரெடி வெந்திருக்கும். ஸோ இதெல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டீங்க அப்படின்னா சூப்பராக தக்காளி குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இட்லி தோசையில் எக்ஸ்ட்ராவே உள்ளே போகும். எங்கள் வீட்டில் அப்படித்தான். நீங்கள் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய எல்லா சட்னி ரெசிபிஸ் தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட பழைய வீடியோ ஒன்று இருக்குது, அதுலேயும் வந்து இந்த மாதிரி நிறைய சட்னி ரெசிபிஸ் போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து மசிச்சு விடுங்க. அப்போ தான் வந்து கத்திரிக்காய் பீர்க்கங்காய் இதெல்லாமே வந்து இதாகும். பாருங்கள், சூப்பராக தக்காளி குருமா வந்து ரெடி ஆயிருச்சு. கடையல், தக்காளி கடையல் தான் சொல்லுவோம் இதை. தக்காளி கடையல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க. இது இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தக்காளியெல்லாம் நல்லா கடைஞ்சாச்சு. பீக்கிங்காய் மட்டும்தான் அங்கங்கே தெரியும், கத்திரிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக தெரியவே தெரியாது. அந்தளவுக்கு நல்லா கசஞ்சு விட்டாச்சு. சூப்பராக தக்காளி கடையில் வந்து ரெடி. இப்போ நம்ம இட்லிக்கு சூப்பராக சாப்பிட்றலாம். இந்த மாதிரி சாப்பிட்றப்ப இட்லியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2 இட்லி சாப்பிட்றீங்க, 3 4 சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இந்த கடையில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரம் எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படி தான் கரெக்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதினா சட்னி. இப்போ அதுக்கு ஒரு பேனில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இது கூட வந்து கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன். இது நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட 2 பச்சை மிளகாய், ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு 2 வரமிளகாய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வணங்கட்டும் லைட்டாக. இதோட கலர் வந்து நல்லா மாறி வர அளவுக்கு நல்லா வணங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்து நல்லா மாறிடுச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புதினா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து நீங்கள் மல்லித்தழையும் கூட சேர்த்து அரைக்கலாம். புதினா 1 கப் எடுத்தீங்க அப்படின்னா மல்லித்தழை வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு எடுத்து அரைக்கலாம். நான் வந்து வெறும் புதினா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். புதினா நல்லா வணங்கட்டும். பாருங்கள், நல்லா வணங்கிட்டு இருக்கு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக புதினா வந்து பார்த்திங்கன்னா வணங்கிருச்சு.
தேங்காயை நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம், இல்லை கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் புதினா சட்னிக்கு பெருசாக எந்த வேலையும் இல்லை. பாருங்கள், இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதையுமே ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக தண்ணி விடுங்க, ரொம்ப தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு டைம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக புதினா சட்னி வந்து ரெடி. இப்போ இதுக்கு தேவையான தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, தாளிப்புக்கு உளுந்தம்பருப்பு. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி. லைட்டாக ரெண்டு காரம் பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி வரமிளகாய் ஒரு ரெண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை தழை போட்டு தாளிப்பு முடிச்சிருங்க. சூப்பராக புதினா சட்னியும் ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே சிம்பிளாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சட்னியெல்லாம் ரெடி பண்ணிடலாம். கடலப்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்துருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றப்ப அந்த கடுகு கடுகுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஃபைனலாக ஒரு சட்னி, அது என்ன சட்னின்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் தோலில் வச்சு தான் சட்னி அரைக்க போகிறோம். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதில் காஞ்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 3 வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க. இதுக்கு கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், நான் பொடியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயத்துலேயே பெரிய பெரிய சைஸாக இருந்தால் ஒரு 4-5 வெங்காயம் போட்டிங்கனாலே போதும். இதில் வந்து சட்னி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையாவே கிடைக்கும். பீர்க்கங்காய் தோல் ஸ்மெல்லாம் எதுவுமே வராது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு 1.5 பீர்க்கங்காய் தோல் தான் இதில் எடுத்திருக்கேன். இது நம்ம எடுத்து இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி பத்திரமா வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த 1 வீக் கூட நம்ம எப்போ வேணால் இந்த சட்னி அரைச்சிக்கலாம். இந்த தோலோட கலர் நல்லா மாறி வர அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க. அந்த தோலோட கலர் வந்து நல்லா மாறி வரணும். பாருங்கள், சூப்பராக வணங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் வந்து ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், கலரே ரொம்ப நல்லா மாறிடுச்சு. வணங்கினதுமே நல்லா தெரியுது, பச்சை வாசங்கள் இருக்காது. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை அளவுக்கு தேங்காய் நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் துருவி கூட போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை ரெண்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக வணங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதுவுமே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். அரைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு அரைக்கிறப்ப சின்னதாக ஒரு துண்டு புளி மட்டும் எடுத்துக்கோங்க. அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம உப்பு வந்து வணங்குறப்ப போடலாம் அப்படிங்கிறனால லைட்டாக தண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் சட்னியோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த சட்னியும் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதுக்கு தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், கருகாப்பில் தழை, அவ்வளோதாங்க. இதில் நம்ம எல்லா சட்னியுமே உளுந்தெல்லாம் ஆட் பண்ணியிருப்போம். இதில் அது ஆட் பண்ணாமல் சீரகம் வந்து ஆட் பண்ணுறோம். அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், பூண்டு பீர்க்கங்காய் தோல் சட்னியும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சட்னி ரெசிபிஸ் அதாவது சப்பாத்தி குருமா ரெசிபிஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து ஷேர் பண்ணுவோம். ஆல்ரெடி நான் வந்து ஒரு சட்னி ரெசிபிஸ் 6 விதமான சட்னி ரெசிபிஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting.